ஓம் கன்னிமூல கணபதியே சரணம் ஐயப்பா ஓம் தாந்தமலை ஜோதியே சரணம் ஐயப்பா ஓம் ஹரிஹர கதனே சரணம் ஐயப்பா ஓம் அன்னதான பிரபுவே சரணம் ஐயப்பா ஓம் ஆறுமுகன் சோதரனே சரணம் ஐயப்பா ஓம் ஆபத்தில் காப்போனே சரணம் ஐயப்பா ஓம் இந்தமுழ்ச்சுவையே சரணம் ஐயப்பா ஓம் இச்சை தவிர்ப்பவனே சரணம் ஐயப்பா ஓம் ஈசனின் திருமகனே சரணம் ஐயப்பா ஓம் ஈடில்லா தெய்வமே சரணம் ஐயப்பா ஓம் உண்மை பரம்பொருளே சரணம் ஐயப்பா ஓம் உலகாளம் காவலனே சரணம் ஐயப்பா ஓம் ஊமை கருள் புரிந்தவனே சரணம் ஐயப்பா ஓம் எளியோர்க்கு அருள்பவனே சரணம் ஐயப்பா ஓம் எங்கள் குல தெய்வமே சரணம் ஐயப்பா ஓம் ஏழை பங்காளனே சரணம் ஐயப்பா ஓம் ஏகாந்த மூர்த்தியே சரணம் ஐயப்பா ஓம் ஐங்கரன் தம்பியே சரணம் ஐயப்பா ஓம் ஐயமெல்லாம் தீர்ப்பவனே சரணம் ஐயப்பா ஓம் ஒப்பில்லா திருமணியே சரணம் ஐயப்பா ஓம் ஒளிரும் திருவிளக்கே சரணம் ஐயப்பா ஓம் ஓங்கார பரம்பொருளே சரணம் ஐயப்பா ஓம் ஓதும் மறைப்பொருள் சரணம் ஐயப்பா ஓம் ஓடதங்கள் அருள்பவனே சரணம் ஐயப்பா ஓம் சௌபாகியம் அழிப்பவனே சிவவைணவே சரணம் ஐயப்பா ஓம் சரணம் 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 ஐயப்பா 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 ஓம் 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 சபரிமலை திருமகனே ஐக்கியமே அச்சங்கோவில் அரசே சரணம் ஐயப்பா ஓம் ஆரியங்காவு ஐயாவே சரணம் ஐயப்பா ஓம் குளத்து புழைப்பாதனே சரணம் ஐயப்பா ஓம் பொன்னம்பல வாசனே சரணம் ஐயப்பா ஓம் வில்லாளி வீரனே சரணம் ஐயப்பா ஓம் வீரமணி கண்டனே சரணம் ஐயப்பா ஓம் உத்திரத்தில் உதித்தவனே சரணம் ஐயப்பா ஓம் உத்தமனே சத்தியனே சரணம் ஐயப்பா ஓம் பம்பையில் பிறந்தவனே சரணம் ஐயப்பா ஓம் பந்தள மாமணியே சரணம் ஐயப்பா ஓம் சகலகலா வல்லோனே சரணம் ஐயப்பா ஓம் சாந்தம் நிறை மெய்ப்பொருளே சரணம் ஐயப்பா ஓம் குருமகனின் குறை தீர்த்தவனே சரணம் ஐயப்பா ஓம் குருதட்சனை அழுத்தவனே சரணம் ஐயப்பா ஓம் வன்புலியின் தாயின் நோய் தீர்த்தவனே சரணம் ஐயப்பா ஓம் புலிப்பாலை குழந்தவனே சரணம் ஐயப்பா ஓம் குருவின் குருவே சரணம் ஐயப்பா ஓம் பாபரின் தோழனே சரணம் ஐயப்பா ஓம் துளசி மணி மார்பனே சரணம் ஐயப்பா ஓம் தூய உள்ளம் அழிப்பவனே சரணம் ஐயப்பா ஓம் இருமுடி பிரியனே ஓம் சாஸ்தாவே சரணம் ஐயப்பா ஓம் நித்ய பிரம்மச்சாரியே சரணம் ஐயப்பா ஓம் நீலவஸ்திரதாரியே சரணம் ஐயப்பா ஓம் பேட்டை துள்ளம் பேரருளே சரணம் ஐயப்பா ஓம் பெரும் ஆணவத்தை அழிப்பவனே சரணம் ஐயப்பா ஓம் சாஸ்தாவின் நந்தவனமே சரணம் ஐயப்பா ஓம் சாந்தி தரும் பேரழகே சரணம் ஐயப்பா ஓம் பேரூர்த்தோடு தரிசனமே சரணம் ஐயப்பா ஓம் பேதைமை ஒழிப்பவனே சரணம் ஐயப்பா ஓம் காளை கட்டி நிலையமே சரணம் ஐயப்பா ஓம் அதிர்வேட்டு பிரியனே சரணம் ஐயப்பா ஓம் அழுதைமலை ஏற்றமே சரணம் ஐயப்பா ஓம் ஆனந்தமிகு பஜனை பிரியனே சரணம் ஐயப்பா ஓம் உடும்பாறை கோட்டையே சரணம் ஐயப்பா ஓம் இஞ்சிப்பாறை கோட்டையே சரணம் ஐயப்பா ஓம் கரிவலந்தோடு சரணம் ஐயப்பா ஓம் கரிமலை ஏற்றமே சரணம் ஐயப்பா ஓம் கரிமலை இறக்கமே சரணம் ஐயப்பா ஓம் பெரியானை வட்டமே சரணம் ஐயப்பா ஓம் சிரியானை வட்டமே சரணம் ஐயப்பா ஓம் பம்பா நதி தீர்த்தமே சரணம் ஐயப்பா ஓம் பாவமெல்லாம் அழிப்பவனே சரணம் ஐயப்பா ஓம் திரிவேணி சங்கமமே சரணம் ஐயப்பா ஓம் திருராமர் பாதமே சரணம் ஐயப்பா ஓம் சக்தி பூஜை கொண்டவனே சரணம் ஐயப்பா ஓம் சபரிக்கருள் செய்தவனே சரணம் ஐயப்பா ஓம் தீபஜோதி திருவொளியே சரணம் ஐயப்பா ஓம் தீராத நோயை தீர்ப்பவனே சரணம் ஐயப்பா ஓம் பம்பா விளக்கே சரணம் ஐயப்பா ஓம் பழதனைகள் ஒழிப்பவனே சரணம் ஐயப்பன் ஓம் தென்பலுத்தார் வழிபாடே சரணம் ஐயப்பா ஓம் பம்பையின் பொன்னியமே சரணம் ஐயப்பா ஓம் நீலிமலை ஏற்றமே சரணம் ஐயப்பா ஓம் நிறைவுள்ளம் தருபவனே சரணம் ஐயப்பா ஓம் அப்பாச்சி சரணம் ஐயப்பா ஓம் இப்பாச்சிக்குழியே சரணம் ஐயப்பா ஓம் சபரிபீடமே சரணம் ஐயப்பா ஓம் சரங்கத்தி ஆலே சரணம் ஐயப்பா ஓம் கருப்பண்ண சாமியே சரணம் ஐயப்பா ஓம் கடுத்து சுவாமியே சரணம் ஐயப்பா ஓம் பதினெட்டாம் படியே சரணம் ஐயப்பா ஓம் பகவானின் சன்னதியே சரணம் ஐயப்பா ஓம் பசுவின் நெய் அபிஷேகமே சரணம் ஐயப்பா ஓம் பரவச பேரிணர்வே சரணம் ஐயப்பா ஓம் அக்கினிக் குண்டமே சரணம் ஐயப்பா ஓம் ஓம குண்டமே சரணம் ஐயப்பா ஓம் கற்பூர ஜோதியே சரணம் ஐயப்பா ஓம் நாகராச பிரபுவே சரணம் ஐயப்பா ஓம் மாளிகை புறத்து அம்மனே சரணம் ஐயப்பா ஓம் மஞ்சமாதா திருவருடே சரணம் ஐயப்பா ஓம் பஸ்மக்குளமே சரணம் ஐயப்பா ஓம் உரக்குழி தீர்த்தமே சரணம் ஐயப்பா ஓம் நாதனே சரணம் ஐயப்பா ஓம் மகர ஜோதியே சரணம் ஐயப்பா ஓம் மங்களமூர்த்தியே சரணம் ஐயப்பா ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்துக் காத்து ரட்சிக்க வேண்டும் ஓம் சத்தியமான பொன்னு பதினெட்டாம் படிமேல் வாழும் ஓம் அரிஹரசுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியே சரணம் ஐயப்பா காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் அடக்கி ஆளும் வில்லாளி வீரன் வீரமணிகண்டன் கலியுக வரதன் அரிஹரசுதன் ஆனந்த சித்தன் அய்யன் ஐயப்ப சுவாமியே